எங்களுடைய பிரச்சனையே கிடையாது. மார்பகங்களோடையும், யோனிகளோடையும் பிறந்தது எங்களுடைய பிரச்சனை கிடையாது. அது கடவுளுடைய படைப்பு. ஆனா எங்கள வெறும் மார்பகங்களாகவும், யோனிகளாகவுமே பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காம வெறி பிடிச்சவர்கள நான் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, இவங்களுக்கான தண்டனை என்னன்னு உலகமே சொல்றது என்னன்னா, அவங்களுடைய ஆணுறுப்ப அறுத்து எறிஞ்சிரணும். பெ- த- வந்து தாங்கவே முடியாத தண்டனை குடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனா ஆணுறுப்புகளை அரித்து எறிந்தால் கூட இவங்களுடைய எண்ணங்களையும், இதே மாதிரியான வெறிகளையும் அடக்கவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய உடம்புலயே மிகப்பெரிய செக்ஸுவல் ஆர்கன் என்னன்னா நம்மளுடைய மூளை தான். ஏன்னா ஒரு பன்னெண்டு வயது ஸ்கூல் போற பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய மார்பகங்கள் இருக்கும். அந்த பெண்ணுக்கும் நடக்குது. பத்து மாத குழந்தைக்கு கூட இன்னைக்கு பாதுகாப்பு கிடையாது. அந்த குழந்தைக்கு கூட பாலியல் துரோகங்களும், குற்றங்களும் நடக்குது. அப்போ அந்த பெ- ஒரு பத்து மாத குழந்தையோ, இல்ல ஒரு பன்னெண்டு வயது சிறுமியோ அவளுக்கு என்ன பெரிய மார்பகங்கள் இருந்த போறது? என்ன பெரிய பிறப்புறுப்பு இருந்துற போது? அப்போ அதையுமே மார்பகங்களாகவும், யோனிகளாகவும் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய மூளையில தான். உங்களுடைய எண்ணங்கள்ல தான். உங்களுடைய காம வெறிகள்னால தான். அப்போ இதுக்கு பெண்கள் நாங்க என்னதான் பண்ண முடியும்? அப்போ நாங்க பெண்களாக பிறந்தது சாபம் தான். ஏதோ ஔவையார் சொல்லி வச்சுட்டு போனாங்க வரம்னு சொல்லிட்டுலாம். அப்படிலாம் கிடையாது. போகக்கூடிய காலகட்டங்கள் வேதனைகளாக இருக்கு. பெண்களா பிறப்பது மாதவம் செய்திருக்க வேண்டும் அம்மான்னு சொன்னது எல்லாமே இங்க பொய்யா இருக்கு. மாதவம்லாம் இல்ல. அது ஒரு சாபம் தான். பெண்களா நாங்க பிறந்து, நாங்க வந்து அரைகுறை ஆடைகள் அணிகிறோம். என்னுடைய வீடியோல கூட ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. இப்பெல்லாம் நீங்க செக்ஸியா வந்து அ மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்கார்றீங்களே என்ன காரணம்? நான் மூஞ்ச திருப்பிட்டு உட்கார்ந்தா கூட உங்களுக்கு மூடு வரதானே போகுது. பொம்பள அது விளக்கமாத்து கட்டைக்கு ஒரு புடவை கட்டினா கூட உங்களுக்கு மூடு வந்து நீங்க செய்யற வேலைய செஞ்சுட்டு தான் இருக்க போறீங்க. சோ அதுக்காக எனக்கு பெண்மைய உணர்த்துற விசம் விதமா நான் ஒரு அலங்கரிச்சுட்டு வர்றதுன்றது என்னுடைய தவறு கிடையாது. அது உங்களுடைய மூளையில உங்களுடைய எண்ணங்களுடைய தவறு. சோ இவங்களுக்கெல்லாம் அந்த காம வெறி கொண்டவங்களுக்கு எல்லாமே ஆணுறுப்பை அறுப்பதை தவிர என்ன பண்ணணும் அப்படின்னா, மூளைக்குன்னு எதனா ஒரு விஷயத்த ஏதாவது ஊசி செலுத்தியோ, ஏதாவது பண்ணியோ அவங்களுடைய நினைவலைகள வந்து இல்லாம அவங்களுடைய சுய நினைவிலே இல்லாம பண்றதுதான் இந்த அபியூஸ் எல்லாம் நிறுத்தக்கூடிய ஒரு ஒரு தண்டனையா இருக்கும். முதல்ல அவங்களுடைய மூளையின் செயல்பாடுகள் தான் போகணும். அந்த மூளை தானே யோசிக்க வைக்குது. அந்த மூளை தான் செயல்படுத்துது அவங்கள. இத பண்ணு. ஒரு சிறுமியையோ, ஒரு குழந்தையையோ பார்த்து கூட அவங்களுக்கு காம வெறி வருது அப்படின்னா, அது வந்து ஒரு பெண்ணினுடைய தவறு கிடையாது. அவளுடைய அவ மார்பகமே இல்லாத ஒரு பெண்ண பார்த்தும் கூட உனக்கு காம வெறி வருது. அப்போ உங்களுடைய காம வெறின்றது உங்களுடைய மூளையில மொத்தமா கொட்டி கிடக்கு. அத நாங்க அலங்காரம் பண்ணாலும், நாங்க வந்து அரைகுறை ஆடைகள் அணிஞ்சாலும், மார்பகங்களும், யோனிகளும் இல்லாமல் பொறந்தால்.